உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு இலவச சர்க்கரை நோய் மருத்துவ முகாம். உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஐஸ்வர்யா மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச சர்க்கரை நோய் மருத்துவ முகாம் மற்றும் உணவு கண்காட்சி மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளை, கோவை ஆர்.எஸ்.புரம் டி.பி சாலையில் உள்ள ஸ்ரீ ஐஸ்வர்யா மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச சர்க்கரை நோய் மருத்துவ முகாம் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. முகாமிற்கு இந்திய மருத்துவ சங்க கௌரவ செயலாளர் டாக்டர் டி. பரமேஸ்வரன் தலைமை வகித்தார். உணவு காட்சியை சிறப்பு விருந்தினர் இந்திய மருத்துவ சங்கத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மாநில தலைவர் ரவிக்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். முகாமில் சர்க்கரை, நரம்பியல், கண், பல், கொழுப்பு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டன. கால் பாதுகாப்பு, உணவியல் மருத்துவர்கள், உடற்பயிற்சி குறித்த ஆலோசனை வழங்கப்பட்டது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் முகாமில் பங்கேற்று பயனடைந்தனர். அவர்களுக்கு தேவையான மருந்துகளும் இலவசமாக வழங்கப்பட்டன. மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் மூன்று மாத சர்க்கரை அளவு கண்டதும் பரிசோதனை இலவசமாகவும் செய்யப்பட்டது. முகாமில் இந்திய மருத்துவ சங்க தலைவர் கோசல்ராம், நிதி செயலாளர் பாலமுருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஏ கே ரவிக்குமார், இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாட்டு கிளையின் தலைவர் தேர்வு. இன்னைக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை அஹ், டாக்டர் பரமேஸ்வரன் அவர்கள், ஐஸ்வர்யா மருத்துவமனையின் மேலாளர், இங்கே அவங்க டீமும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து வருஷ வருஷம் வந்து டயபெட்டிக் டே அப்படின்னு சொல்லி வரும் நவம்பர் ஃபோர்டீன்த்து, அந்த இதைய அப்படியே வச்சு ஒரு டயபெட்டிக் அவேர்னஸ் ப்ரோக்ராம் இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. இப்போ டயபெட்டிஸ்க்கு ஏன் ஒரு அவேர்னஸ் கமிட்டி வைக்கிறோம், ஏன் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தணும்? எத்தனையோ நோய்கள் இருக்குது, எல்லா நோய்களுக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோமா, ஒரு எக்ஸிபிஷன் வைக்கிறோமா? அப்படி இல்லை. ஆனால் டயபெட்டிஸ்க்கு ஏன் வைக்கிறோம்? டயபெட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு நோய் கிடையாது. அது டயபெட்டிஸ் ஏன் வருது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய உடம்புல உற்பத்தி ஆகக்கூடிய இன்சுலினுடைய அளவு கம்மியாக இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு மாற்றங்கள் தான் டயபெட்டிஸுங்கிறது. ஸோ இதை வந்து நோயின்னு எடுத்துக்கிட்டு இது டயபெட்டிஸ் நோய் அப்படின்னு பயந்து எல்லாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே ஐஸ்வர்யா மருத்துவமனையில் நல்ல ஒரு எக்ஸிபிஷன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. டயபெட்டிஸ்க்கு ரொம்ப முக்கியமானது வந்து என்னென்னா நாலே நாலு தான். ஒன்று வந்து நீங்கள் டயட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு என்னென்னலாம் டயட் சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முதல் முக்கியமானது. நம்ம இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து வெஸ்டர்னைஸ் ஆகிட்டோம். எங்கே பார்த்தாலும் போய் நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, பிஸா சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, இதுதான் நம்ம எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டியது. அதனால வந்து ஒபிசிட்டி ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டுருக்கு, ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இதுகளெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நம்ம நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்ணும். அது என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நல்லா டெபிக்ட் பண்ணியிருக்காங்க இந்த எக்ஸிபிஷனில். ஸோ அதை குறைக்கிறதுக்கு அதுதான் ஒரு பெஸ்ட்டு. நல்ல உடல் பயிற்சி தேவை சர்க்கரையை குறைப்பதற்கு. மூன்றாவது தான் நமக்கு வந்து மெடிசின்ஸ் வரும். இந்த ரெண்டுலேயும் உங்களால் சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியலையா, அப்புறமா நீங்கள் மெடிசின். அந்த மெடிசின்லேயும் ஆரம்பத்தில் நம்ம மெடிசின் மாத்திரைகள் கொடுத்து பார்ப்போம். டைப் ஒன் டயபெட்டிஸுக்கு தான் நம்ம ஆரம்பத்திலேயே இன்சுலின் கொடுப்போம். அப்புறம் அடுத்து மாத்திரைகள் கொடுத்து பார்ப்போம். இந்த மாத்திரையில் நல்லா கண்ட்ரோல் ஆகி வருதா அப்படின்னு பார்த்து, இது வந்து யூஸ்வலாக மக்கள் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு மருந்து மாத்திரை கொடுத்தோம் அப்படின்னா அதைய ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அதையவே சாப்பிட்டுட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் கழித்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் டாக்டரை வந்து பார்ப்பாங்க. ஸோ சர்க்கரை நோயில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது தாக்க தாக்காமல் இருக்கக்கூடிய உறுப்புகள் எந்த உறுப்புகளுமே கிடையாது உடம்புல. எல்லா உறுப்புகளையும் பாதிக்கும். ஏன் அது பாதிக்குது அப்படின்னு சொன்னால், சர்க்கரை நோய் வந்து மெயினாக வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடியது வந்து நர்வ்ஸையும் இரத்த குழாயையும், நரம்புகளையும் இரத்த குழாயையும். இந்த நரம்புகளும் இரத்த குழாயும் இல்லாத உறுப்பே கிடையாது நம்ம உடம்புல. அப்போது இந்த நரம்பும் இரத்த குழாயும் பாதிக்கும் போது எல்லா உறுப்புகளும் பாதிக்கும். ரெட்டினோபதி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம செக் பண்ணி அதை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். ஸோ டென்டல், அதாவது நம்ம உடம்புல வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப காமன். டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு திடீர்னு வருவாங்க, சார் எனக்கு இந்த இடத்துல ஒரு கொப்பளம் வந்துடுச்சு, காலில் வந்து எனக்கு சீ பிடிச்சிருச்சு அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா அவங்களுக்கு பல்லில் கேரிஸ், டென்டல் கேரிஸ் இருக்கும், சொத்தப்பல்லு சொத்தப்பல்லு இருக்கும். அந்த சொத்தையில் வந்து கிருமிகள் இருக்கும். அந்த கிருமிகள் வந்து உடம்பு ஃபுல்லாக பரவும். உடம்பு ஃபுல்லாக பரவும் போது எங்கே வேணாலும் அது இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ணும். போய் கிட்னியில் உட்காந்து கிட்னியில் இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும், காலில் போய் உட்காந்து காலில் இன்ஃபெக்ஷன் கா காஸ் பண்ணும். உடம்புல எங்கே வேணாலும் வந்து அது இன்ஃபெக்ஷன் கா ப்ரொடியூஸ் பண்ணி ஆப்சஸ் ஃபார்ம் ஆகும். அப்போது டென்டல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சர்க்கரை நோய் உள்ளவங்க பல்லு வந்து வாயை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். அதுக்கு டென்டல் கேர் வந்து ரொம்ப முக்கியம். அதை நினச்சி அவர் நல்லா ஒரு டென்டல் டென்டிஸ்ட்டை வச்சு இன்றைக்கி எக்ஸிபிஷனில் கண்டக்ட் பண்ணியிருக்காரு. கால் பாதுகாப்பு. ஸோ கால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நமக்கு. கால் இல்லைன்னா நம்ம மனுஷன் வாழ முடியுமா? ஸோ கால், அந்த கால் பாதிப்பு வந்து இரத்த குழாய் அடைக்கிறதுனாலையும் நரம்புகள் பாதிக்கப்படுறதுனாலையும் கால் பாதிக்கப்படுது. ஸோ அதுக்கு இங்கே எக்ஸிபிஷன் இங்கே இதில் வந்து எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கால் பரிசோதனை. ஸோ ஒரு ஒரு பேஷண்ட்டும் சர்க்கரை உள்ளவங்க டாக்டரை பார்க்கும்போது கால் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு கால் பரிசோதனைக்கு வச்சிருக்கிறாரு.
அடுத்தது கிட்னி. கிட்னி பாதி நீங்கள் கேட்டிருப்பீங்க, டயபெட்டிஸ் இருக்கிறவங்கெல்லாம் நெஃப்ரோபதி வந்து கிட்னி பாதித்து கிட்னி ஃபெயிலியருக்கு போவாங்க. அது போனதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகிறது நல்லதில்லை. ஸோ அதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அதை நம்ம தடுக்கணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக சிறுநீர் உணவு, இந்த சிறுநீர் பாதிப்பு, சிறுநீரகத்துக்கு எந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட்டா நல்லா இருக்கும், அது பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தனியாக ஒரு இது வச்சுருக்காரு, டெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ உங்கள் உடல், அதாவது சுருக்கமாக சொன்ன போனோம்னா டயபெட்டிஸை ஒருத்தர் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளையும் நல்லா திறமையாக தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ சில டயபெட்டிக் பேஷண்ட்டெல்லாம் வந்து டாக்டர்களை விட திறமையாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அத்தனை நாலேஜ் இருக்குது. ஸோ என்னுடைய பாராட்டுகள் டாக்டர் பரமேஸ்வரன் அண்ட் டீமுக்கு, ப்ளஸ் இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய awareness team, diabetic awareness team. நாங்கள் தமிழ்நாடு முல்லா முழுக்க இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு டாக்டர் பாலமுருகன், டாக்டர் கோசல்ராம், டாக்டர் பரமேஸ்வரன் இவங்கெல்லாம் அதில் மெம்பர். ஸோ இது வந்து இந்த விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் சென்றடையணும். வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வந்து தினம் பார்த்தீங்கன்னா உலக சர்க்கரை நோய் தினம். ஒவ்வொரு ஆண்டும் நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யா மருத்துவமனை சின்னத்தடாகம் மற்றும் ஆர்எஸ்புரம் பகுதிகளில் வந்து நம்ம இலவச மருத்துவ முகாம் நடத்துகிறோம். இது மூலிமா பல்வேறு வகையான நோய்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம். இந்த விழிப்புணர்வு மூலிமா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க மக்கள். அதனால் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பயன்பெறும். எனது மூத்த மருத்துவர், எங்களுடைய வழிநடத்துனர் doctor A K Ravikumar sir அவர்கள், தமிழ்நாடுடைய ஐஎம்ஏ தமிழ்நாடு பிரசிடென்ட் இருபது இருபத்தி ஏழு, அவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இன்றைக்கி இந்த செய்தி மூலியமாக கொடுத்துருக்கிறாரு. இது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் போய் சேரும், உலகமெங்கும் போய் சேருமாறு நம்ம இந்த செய்தியை எடுத்துக்க போகிறோம். அவரே வந்து ரொம்ப விரிவாக இன்றைக்கி பேசியிருக்காரு. சர்க்கரை நோயினுடைய விளைவுகளை கண்டிப்பாக இது எல்லாமே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். சர்க்கரையை நம்ம கட்டுப்படுத்தினா, நான் ஒரு இருபது ஆண்டுகளாக சர்க்கரை நோயை மருத்துவராக இருக்கிறேன். கரெக்டான நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கிற ஒரு நோயாளிக்கு கூட கிரியாட்டினின் அதிகமாகவே இல்லை. என்னுடைய ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சர்க்கரையை கண்ட்ரோலில் வச்சுக்கிறாங்க. ஒருத்தருக்கு கூட ஏஞ்சியோகிராமே பண்ணலை என்னுடைய நோயாளிகளுக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை கண்ட்ரோலாக இருக்குது. சர்க்கரை கண்ட்ரோலாக இருந்தால் நரம்பு பாதிக்காது, கண் பாதிக்காது, இருதயம் பாதிக்காது, கிட்னி பாதிக்காது, ஒரு பிரச்சனையும் வராது. அப்போ சர்க்கரை தான் முக்கியம். ஸோ இந்த செய்தியை நான் இன்றைக்கி எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். அது போக எங்களுடைய டயபெட்டிஸ் அவேர்னஸ் கமிட்டியினுடைய தமிழ்நாடு கிளை பிரசிடெண்ட் வந்திருக்காரு டாக்டர் பாலமுருகன் சார் அவர்கள். அவருடன் எங்களுடைய இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளையின் தலைவர் இருபது இருபத்தாறு டாக்டர் கோஷல்ராம் அவர்கள், ஒரு மூத்த கண் மருத்துவர், அவரும் இதில் கலந்துருக்கிறாரு. எல்லாத்துக்கும் நன்றி.
சரி. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஆர் பாலமுருகன். இங்கே தமிழ்நாடு இந்திய மருத்துவ இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய தமிழ்நாடு கிளையினுடைய சர்க்கரை நோய் விழிப்புணர்வு கமிட்டியினுடைய சேர்மனாக இருக்கேன். டாக்டர் பரமேஸ்வரன் வந்து கன்வீனராக இருக்கார். இது மாதிரி எங்களுடைய doctor A K Ravikumar sir அவங்க, டாக்டர் கோஷல் ராம் சார்லாம் வந்திருக்காங்க. இந்த விழிப்புணர்வு வந்து உலகம் முழுவதிலுமே நவம்பர் பதினாலு அன்று எல்லாருக்கும் குழந்தைகள் தினம் தெரியும். ஆனால் எங்களை பொறுத்தவரை உலக சர்க்கரை நோய் தினம். இதற்காக ஒவ்வொரு வருடமும் ஒரு கருத்தை மையமாக வைத்து இந்த விழிப்புணர்வு கருத்தரங்குகள் நடத்தப்படுகின்றன, முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இந்த ஆண்டு சர்க்கரை நோயும் வெல்பீயிங் சொல்கிறோம், டயபிட்டிஸ் அண்ட் வெல்பீயிங், சர்க்கரை நோயோட நல்வாழ்வு வாழ்வது எப்படி. டாக்டர் பரமேஷ் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலிருந்தே சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டிலே வைத்து கொண்டால் எந்த ஒரு நோயாளியுமே அது காம்ப்ளிகேஷனுக்கு போக மாட்டாங்க. இது வந்து நோயாளிகளுக்கு முக்கியமான விஷயம். அந்த சர்க்கரை நோய்க்கான கல்வி தான், எஜுகேஷன் தான் முக்கியமான stone. Well educated diabetic patient can live longer than any other diabetic patients. நல்லாவே வாழலாம். அதனால் இந்த நிகழ்ச்சி, இந்த இந்த மாதிரி விழிப்புணர்வு முகாம்கள் கண்டிப்பாக சார் சொன்ன மாதிரி த தமிழ்நாடு முழுசும் நடத்தப்படுது. பரமேஷ் டாக்டர் டாக்டர் பரமேஸ்வரன் சிறப்பாக இந்த ஐஸ்வர்யா மருத்துவமனை மூலமாக இந்த முகாம்களை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறி பொதுமக்கள் அனைவரும் இது போன்ற முகாம்களை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த அஹ், ஆண்டிற்கு ச- சர்க்கரை நோய், உலக சர்க்கரை நோய் தினம் நவம்பர் ஃபோர்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி டூ வேர்ல்ட் டயபெட்டிக் வீக்கில் டாக்டர் பரமேஸ்வரன் ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் மிக சிறப்பாக ஒரு மருத்துவ முகாம் நடத்தியிருக்காரு. கிளியராக diabetes and complications throughout the பாடின்ட்டு doctor Ravikumar sir, நம்ம இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளை state president elect two thousand twenty six வில விரிவாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார். டாக்டர் பாலமுருகன் சார், நம்ம டயபெட்டிக் அவேர்னஸ் கமிட்டி சேர்மன், அவரும் கிளியராக டயபெட்டிஸ் அண்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் பற்றி சொன்னார். ஒரு அஹ், கண் மருத்துவராக நான் இன்னைக்கு அஹ், என்ன சொல்ல வரேன்னா, ஆண்டிற்கு ஒரு முறை கண் பரிசோதனை அண்ட் கண் பாதிப்பு இருக்கிறவங்கள் அஹ், கண்டிப்பாக ஐ டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். இப்போ நிறையா அஹ், நிறைய கேமராக்கள் வந்து க பாப்பா விரிவு செய்யாமல் நான் மிட்ரியாட்டிக் கேமரான்னு வந்திருக்கு. அதெல்லாம் இங்கே இருக்குது. இங்கே லோட்டஸ் கண் மருத்துவர்கள் மிக சிறப்பாக இங்கே ஸ்க்ரீனிங் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரி கேமரா மூலம் நம்ம பேஷண்ட்டை கண்டறிஞ்சு அவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தா நம்ம பிளைண்ட்னஸை கண்டிப்பாக ப்ரிவெண்ட் பண்ணலாம். இது மிகச்சிறந்த initiative. Thanks for all the organising members and team. Thank you one and all.